AMY JACKSON அப்படின்னு சொல்லிட்டாலே வந்துட்டு அவங்களுடைய கவர்ச்சிக்கு தமிழ் சினிமா உலகத்துல கொஞ்சம் கூட குறையே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்க வந்துட்டு ஒரு இந்திய பெண் இல்லை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். அதனால அவங்களுக்கு அதெல்லாம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயமாவே தெரியதே கிடையாதுங்க. இருந்தாலும் அவங்க காட்டுற கவர்ச்சி வந்துட்டு இந்தியாவில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உச்சக்கட்ட கவர்ச்சியாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில வந்துட்டு எமி ஜாக்சன் வந்துட்டு தமிழ்ல பல படங்கள் நடிச்சு வந்துட்டாங்க. அதுக்கு தொடர்ந்து மிகப்பெரிய படமான சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிக்கும் எந்திரன் 2.0 படத்தை நடிக்கிறதுக்கு அவங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இது குறித்து நம்மளுடைய சமூக வலைத்தளத்தில் நிறைய முறை பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாம 2.0ஓட பல ரகசியமான விஷயங்களை வந்துட்டு அவங்க தான் வந்துட்டு லீக் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஒரு முறை வந்துட்டு நம்மளுடைய டைரக்டர் சங்கர் வந்துட்டு அவங்களுடைய மொபைல் போனை வாங்கி பார்த்தப்ப 2.0 படத்தோட பாதி ஷூட்டிங்கே வந்துட்டு அந்த மொபைல் போன்ல இருந்திருக்கான். இது குறித்து வந்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, பல முறை வந்துட்டு 2.0 செட்ல வந்துட்டு எமி ஜாக்சனை கொஞ்சம் திட்டுறாமாவே பேசியிருக்காருன்னா பாத்துக்கோங்க. தற்போது எமி ஜாக்சனுக்கு ஒரு மிகப்பெரிய கொடுமை நடந்திருக்குங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, யாரோ ஒருத்தர் எமி ஜாக்சனோட செல்போனை ஹேக் பண்ணிருக்காங்க. ஹேக் பண்ணது மட்டும் இல்லாம அவங்களுடைய அந்தரங்க புகைப்படங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு லீக் பண்ணிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இதை தொடர்ந்து எமி ஜாக்சன் ரொம்பவே கவலைப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளியே வந்துட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யா அப்படின்றது எங்களுக்கு தெரியாதுங்க. அது மட்டும் இல்லைங்க, எதுக்காக ஒரு செல்போனை ஹேக் பண்ணி அவங்களுடைய அந்தரங்க புகைப்படங்கள்லாம் எடுத்து வெளியிடணும்? ஆல்ரெடி எமி ஜாக்சனோட புகைப்படங்கள் தான் நமக்கு சாதாரணமாவே கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மக்கள் அந்த விஷயத்தை ரொம்ப சாதாரணமாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.